தை அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வரும். முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம அன்றைய தினத்துல செய்வோம். இந்த தை அமாவாசையின் சிறப்பு என்ன, என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றுதல் மக்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்?
இப்போ தான் நான் ஸ்ரீவித்யாட்ட கேட்டேன், வீடியோலாம் எப்படி போச்சு ஸ்ரீவித்யான்னு. என் ஹஸ்பண்ட் நலனை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டவங்க, வாழ்த்தை வந்து வீடியோ பார்த்துட்டு அதில் போட்டிருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ரொம்ப. அதாவது இது முழுக்க முழுக்க நான் பெண்களுக்காக பேசக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த வீடியோவில் அவங்க அப்படி சொன்னாங்க. இப்போது சமீபத்தில் வந்து மார்கழி மாதத்தில் இந்த கூடாரவல்லி பதிவை பார்த்தேன். ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன். கூடாரவல்லியை பற்றி தெரியாதவங்க தப்பு தப்பான பதிவுகள், தப்பு தப்பான கதைகள், கூடாரவல்லினால என்னன்னே தெரியாதவங்கெல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி யூடியூப் எப்படி இருக்குது, இந்த ராஜ மாதங்கிக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நவராத்திரி தான் இது. அப்போ இந்த வசந்த காலம் பிறக்கறச்சே பித்ருக்கள் எந்த ஒரு விஷயம்னாலும் பித்ருக்கள் இல்லாத நமக்கு கிடையவே கிடையாது. அதனால் பித்ருக்கள் ஆசீர்வாதம் நமக்கு வரணுங்கிறதுக்காக இந்த தை அமாவாசை. ஸோ
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ தான் நான் ஸ்ரீவித்யாட்ட கேட்டேன், வீடியோலாம் எப்படி போச்சு ஸ்ரீவித்யான்னு. என் ஹஸ்பண்ட் நலனை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டவங்க, வாழ்த்தை வந்து வீடியோ பார்த்துட்டு அதில் போட்டிருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் எதுக்காக அந்த பதிவு போட்டேன் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து தெய்வ பலம் என்ன, நம்ம சொல்கிறோம் கடவுள் நம்மளை காப்பாற்றுறதில்ல, நான் இவ்வளோ செய்கிறேன் கடவுள் நம்மளை கை விட்டுறது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் எந்த சமயத்தில் கடவுள் நமக்கு கை கொடுக்கணுமோ அந்த இதை கடவுள் கண்டிப்பாக கொடுக்குது. ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப மனசு நொந்து போய் இருக்கீங்களோ அப்படி இருக்காதீங்க, நம்மளை கடவுள் கை விடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்று. ரெண்டாவது, இது முழுக்க முழுக்க நான் பெண்களுக்காக பேசக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் பதட்டப்படாதீங்க. பதட்டப்படுறதுனாலையோ இல்லை அழறதுனாலையோ இல்லை நம்ம கையை பிசைஞ்சு நிற்கிறனாலையோ நமக்கு ஒரு காரியம் நடக்கவே நடக்காது. நம்ம சிந்தித்து செயல்படணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் அந்த பதிவு போட்டேன். அப்போ நம்ம சிந்தனை நல்லா இருக்கணும்னா தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இருக்கும். அதனால் கடவுள் நம்பிக்கை என்றைக்குமே விடாதீங்க.
நிச்சயமா மேம். நிறைய பேர் சார் சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ், உங்களுக்கும் பர்சனலாக நிறைய கால்ஸ் வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த
நிச்சயமா சீக்கிரமா ரெக்கவர் ஆகணும்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணிப்போம். இப்போ கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கார்.
கண்டிப்பாக நல்லா இருக்கார் இப்போ. ஆமாம் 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 he is ரெக்கவரிங்.
நான் பார்த்தேன்.
அண்ட் என்ன, எப்போவுமே கடவுள் நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா அவங்க கொடுக்குற டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், அவங்க சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனைகள் இல்லை. அதனால் I am so happy. இவ்வளோ நல்ல உள்ளங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது நிஜமாவே சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா மேம். இன்னைக்கான டாபிக் மேம், தை அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வரும். முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம அன்றைய தினத்துல செய்வோம். இந்த தை அமாவாசையின் சிறப்பு என்ன? என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றுதல் மக்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்?
எல்லா அமாவாசையும் சிறப்புங்க. அதாவது இப்போ ஸ்ரீதா சொன்னா பார்த்தீங்களா, வருஷத்துக்கு ஒரு முறை வரும்னு. எல்லா மாதமுமே வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். வருஷத்துக்கு ஒரு முறை தான் தை அமாவாசை வரும், வருஷத்துக்கு ஒரு முறை தான் மாசி அமாவாசை வரும். ஸோ அமாவாசைகள் எல்லாமே சிறப்பு தான். அமாவாசை வந்தாலே நம்ம பித்ரு காரியம் பண்ணணும், அது நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒரு அமாவாசை கூட நம்ம விடக்கூடாது. பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மாலயத்தில் சேர்த்துட்டோம், நாங்கள் தை அமாவாசைக்கு தான் செய்வோம், ஆடி அமாவாசைக்கு தான் செய்கிறோம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரையில் எல்லா அமாவாசைக்குமே உங்கள் பித்ரு காரியத்தை செய்யறதுக்கு நீங்கள் பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்கள். அந்த வீடியோவில் அவங்க அப்படி சொன்னாங்க. இப்போது சமீபத்தில் வந்து மார்கழி மாதத்தில் இந்த கூடாரவல்லி பதிவை பார்த்தேன். ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன். கூடாரவல்லியை பற்றி தெரியாதவங்க தப்பு தப்பான பதிவுகள், தப்பு தப்பான கதைகள், கூடாரவல்லினாலே என்னன்னே தெரியாதவங்கெல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி யூடியூப் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு கண்டென்ட் நம்ம போடணும், நம்மளும் சேனல் நடத்துகிறோம்ப்பா, ஒரு கண்டென்ட் போடணும், அது வந்து வியூஸ் வருதோ வரலையோ அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நான் வந்து கண்டென்ட் போட்டணும். அப்படி தான் இன்றைக்கி வந்து யூடியூப் இருக்கே தவிர மக்களுக்கு எது கரெக்டான விஷயம்னு போய் சேர்க்கறதுக்கான இதுவே இல்லை. ஸோ அமாவாசைக்கு இதை பண்ணுங்க ஐஸ்வர்யம் வரும். அமாவாசைக்கு ஐஸ்வர்யத்துக்காகவே அமாவாசை கிடையாது. அமாவாசைங்கிறது பித்ருகாரியம் மட்டும்தான். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இலை போட்டு படைப்பீங்களா, அதை செய்யுங்க. இல்லையா கோயிலில் போய் நீ அரிசி 5 பொருள் தானம் கொடுக்கணுங்க அமாவாசைக்கு. நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. பச்சரிசி 1 கிலோ, பாசிப்பருப்பு 1/2 கிலோ, வெல்லம் 1/4 கிலோ, வாழைக்காய் 2, அதே மாதிரி தட்சணை. இந்த 5ம் நீங்கள் வந்து கோவிலில் வந்து பூஜை பண்ணுறாங்க இல்லையா ஐயர், அவளுக்கு வந்து இதை தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இந்த 5ம். இதை தவிர மற்றவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தானம். ஆனால் இது 5 தான் முக்கியமான தானம் அமாவாசைக்கு. ஸோ எனக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லை, குழந்தை இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு எத்தனையோ லேடிஸ் தனியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், வாழைக்காய், தட்சணை, இந்த அஞ்சையும் தானமாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த அமாவாசைக்கு பிராமண போஜனம்னு பேர். ஸோ ஒரு அந்தணருக்கு நம்ம தானமாக கொடுக்கறது. அவங்க நீங்கள் யார் இறந்தீங்களோ அவங்களோட பேரை சொல்லி சங்கல்பம் சொல்லி வாங்கிப்பாங்க. இல்லையா அப்படியே கொடுத்துட்டு வாங்க, அவ்வளோதான். ஐயர் கிடைக்கல, நான் என்ன பண்ணுறது? பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுக்கு அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், இது எல்லாமே வாழைக்காவை கட் பண்ணி இது எல்லாமே மாட்டுக்கு கொண்டு போய் வச்சு மாட்டுக்கு வந்து சாப்பிட கொடுங்க. பசுமாட்டுக்கு கொடுக்கறது அமாவாசையில் இந்த எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ தட்சணை மட்டும் நம்ம மாட்டுக்கு கொடுக்க மாட்டோம். அது எந்த கோவிலில் இருக்கோ அந்த கோவில் உண்டியலில் காசை போட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான இந்த 4 பொருளும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு பித்ருக்களுக்காக. தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து உத்தராயணம் பிறக்கிறது இல்லையா, உத்தராயணம் பிறந்த முதல் அமாவாசை, அதனால் அது ரொம்ப விசேஷம். அயனங்களில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வசந்த காலம் பிறக்கிறது. ஸோ இந்த அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து வசந்த நவராத்திரி ஆரம்பிச்சிடும். இதை ஷாமள நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராஜ மாதங்கிக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நவராத்திரி தான் இது. அப்போ இந்த வசந்த காலம் பிறக்கிறச்சே பித்ருக்கள் எந்த ஒரு விஷயம்னாலும் பித்ருக்கள் இல்லாத நமக்கு கிடையவே கிடையாது. அதனால் பித்ருக்கள் ஆசீர்வாதம் நமக்கு வரணுங்கிறதுக்காக இந்த தை அமாவாசை. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா 5 கிரகங்களும் சேர்ந்து மகர ராசியில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இந்த 5 கிரக சேர்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தில் இருக்கிறதுனால உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் நெருப்பு பிடிக்கிறதோ, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல ட்ரெயினில் நெருப்பு பிடிக்கிறது, ஃப்ளைட்டில் நெருப்பு பிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு எங்கேயாவது உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் கண்டிப்பாக ஒரு நிகழ்வு வந்து வரும். அதே மாதிரி அரசியலில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் வரும். இப்போ மகாராஷ்டிராவில் நம்ம பார்த்தோம் சமீபத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வந்ததுன்னு. அதாவது பல வருடங்களாக இருந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே மாறி இப்போ பிஜேபி வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக அங்கே உட்கார போகிறாரு. ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் மும்பையில் வந்து வந்தது. ஸோ இதே மாதிரி இந்த அமாவாசை அன்றோ அமாவாசைக்கு பிறகோ ஒரு 2-3 நாளில் கூட உலக அளவில் ஒரு அரசியல் மாற்றங்கள் வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா ட்ரம்ப்புக்கு கூட ஒரு இதில் உயிர் தப்பிச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து நம்ம கேட்டோம். ஸோ இப்படி பல விஷயங்கள் அரசியல் தலைவர்களுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம நாட்டு மக்களுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு இயற்கை சீற்றங்களோ இல்லை சேதங்களோ வந்து இந்த அமாவாசையோடு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்களை அன்றைய நாளில் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் எல்லா 5 கிரகணம் உட்காந்துருக்காங்க. என்கிட்ட கூட ஒருத்தங்க விளையாட்டாக கேட்டாங்க, ஏங்க அந்த மீதி 4 வெளியில் இருக்குது, அதையும் வந்து சேர்ந்து உட்கார சொல்லுங்களேன் அப்படின்ட்டுன்னு.
இந்த முறை, அதாவது ஒரு 72 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியன் வந்து அதனுடைய அந்த இதை வந்து மாறும். அதனுடைய என்ன சொல்கிறது, ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து மாறும். இந்த 72 வருடங்களுக்கு ஒரு முறை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு Jan-15 Pongal வந்திருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு நமக்கு Jan-5, அப்புறம் Jan-16 வரும் பொங்கல். ஸோ இந்த மாதிரி நமக்கு அந்த உத்தராயணம் வந்து தை 1ஆம் தேதி அப்படிங்கிறது மாறும். இந்த சூரியனை வைத்து தான் அது. ஸோ எவ்ரி 72 இயர்ஸ் அந்த கணக்கு வந்து அஸ்ட்ரானமிக்கலி சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாற்றம், இந்த சூரியனினுடைய இந்த மாற்றமானது, இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையானது நமக்கு சில மாற்றத்தை உலக அளவில் கொண்டு வரும். இது வந்து ஐயோ இது வந்துருச்சுன்னா அப்படி ஆகிடுமா இப்படி, இதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எவ்ரி 72 இயர்ஸ் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரும். இந்த வருடம் இந்த 5 கிரக சேர்க்கை மகர ராசியில் இருக்குது. ஸோ மகர ராசிக்காரர்கள் நவதானியங்களை தானம் பண்ணால் உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருக்காது. வேற யாராவது பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னா ஒன்று வேறு யாரும் ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் பண்ண வேண்டாம். அன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு பால் அபிஷேகத்திற்கு கொடுக்கறதோ, இல்லை அரிசி தானம் பண்ணுறதோ, இல்லை சந்திரனை பார்த்துட்டு நீங்கள் போய் நவகிரகத்துக்கு விளக்கேற்றுறதோ நல்லது. ஆனால் அன்னைக்கு அமாவாசை, சந்திரன் இருக்க மாட்டார். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நவகிரகத்தில் போய் சாயங்காலமாக நவகிரகத்துக்கு போயிட்டு 9 விளக்கேற்றிட்டு 9 பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க, போதும்.
Super ma'am. ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவாக கொடுத்தீங்க இந்த தை அமாவாசைக்கு. ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா பெண்கள் என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பாங்க. ஆண்கள்னா தர்ப்பணம் பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
முன்னோர்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் பொழுது அழகா நீங்க 4 விதமான பொருட்களை தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான பதிவு மேம். நன்றி.